பிரித்தானியாவில் இந்த முறை வெல்லக்கூடிய ஒரு முக்கிய தொகுதி ஒரு தமிழ் பெண்மணிக்கு கிடைக்க இருக்கின்றது. தமிழர்கள் விடயத்தில் ஒரே மனதைத்தான் கடைபிடிக்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்கு முக்கியமாக மூன்று உறுதிமொழிகளை தந்திருக்கின்றார்கள். கிருஷ்ணி ரிஷிகரன் என்ற ஒரு பெண் தொழிற்கட்சி சார்பாக போட்டியிடுவதற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த இலங்கை அரசாங்கத்தை ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு கொண்டு செல்வது, அதை கட்டாயம் அவர்கள் டெலிவர் பண்ணுவார்கள். ரெண்டாவது, தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமையை பெற்று தருவதற்குரிய ப்ரோசஸை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுவார்கள். உங்களுடைய தமிழ் இனப்பிரச்சனையை கவனிப்பதற்கு ஒரு ஸ்பெஷல் என்வாய், ஒரு முக்கியமான நபரை அவர்கள் நியமிப்பார்கள். அவர்
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானிய தொழிற்கட்சியின் தமிழ் பிரிவின் தலைவரான சென் கந்தையா அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, வணக்கம் நேயர்களே.
பிரித்தானியாவை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து முகாந்தரங்களையும் பிரித்தானிய அரசு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டு பிரதான கட்சிகள் அங்கு எல்லோராலும் பேசப்படுகின்றன. கடந்த காலங்களில் ஆட்சியையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போதைய சூழ்நிலையில் இப்போது நடைமுறையில் இருந்து கட்சியான அந்த கட்சி தொடர்ச்சியாக ஆட்சியினை கொண்டு செல்லுகின்ற வாய்ப்பு இருக்கின்றதா? அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கின்றது? பிரித்தானிய தொழிற்கட்சியின் சார்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு?
ஆம், இதுவரையும் பதினாலு வருடங்களாக கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, அதாவது பழமைவாத கட்சி இங்கு ஆட்சியில் இருந்தது. அவர்கள் பதினாலு வருடங்களாக ஆட்சி செய்திருந்தும் இந்த அவர்கள் எடுத்த பிரித்தானியாவை விட மிக குறைந்த பிரித்தானியாவைத்தான் விட்டு செல்கின்றார்கள். எனவே அவர்களுடைய ஆட்சி மிக தோல்வியில் முடிவடைந்துள்ளது. இதுவரை காலம் பதினாலு வருடங்களாக எதிர்கட்சியில் இருந்த தொழிற்கட்சி வெல்வதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதாவது இந்த கணக்கு விவரங்களின்படி, அதாவது போல் டேட்டாவின்படி தொழிற்கட்சி வெல்வதற்கு மிகவும் பெரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே அடுத்த அஞ்சரை அஞ்சு கிழமை எங்களுக்கு மிக முக்கியமானது. நாங்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம் அந்த அந்த அரசாங்கத்தை கைப்பற்றுவதற்கு.
தொழிற்கட்சியினுடைய தன்மைகள் தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். தொழிற்கட்சியினுடைய தலைவராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கக்கூடியவர் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு நாளில் பல உத்தரவாதங்களோடு கூடிய ஒரு செய்தியினை வழங்கியிருந்தார். ஆட்சி அமைகின்ற போது அவைகள் நடைமுறை சாத்தியமா அல்லது வழமை போன்று கடந்த காலங்களில் எல்லா அரசுகளும் கூறுவது போன்று ஒரு சறுக்கல் போக்கை கடைபிடிக்கின்ற சூழ்நிலை இருக்குமா? என்ன நிலைப்பாடுகளோடு பயணிக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
ஆம், நீங்கள் குறிப்பிட்டது போல தொழிற்கட்சி முக்கியமாக ஹியூமன் ரைட்ஸுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆதரவு கொடுப்பதில் முன்னுக்கு நிற்பவர்கள். எனக்கு தெரியும், அண்மை காலத்தில் காசா விஷயத்தில் சில பின்னடங்கள் இருந்தது. ஆனால் அது இப்பொழுது திருத்தப்பட்டுள்ளது. அதாவது நாங்கள் இப்பொழுது இமீடியட் சீஸ் ஃபயரும் அங்கு நெட்டனியா அவர்களுக்கு ஐசிசி பிடிவிராந்து கொடுத்தால் அவர் இங்கு வந்தால் அவர்களை அரெஸ்ட் பண்ணுவதற்கும் ரெடியாகத்தான் இருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் விடயத்தில் இந்த பதினாலு வருடங்களும் நாங்கள் ஒப்போசிஷனில் இருக்கும்போது ஒப்போசிஷன் லீடராக வந்தவர்கள், அதாவது முதலில் எட் மிலபேண்ட் அவர்களும் பின்னர் ஜெர்மி கோபின் அவர்களும் இப்பொழுது கியஸ்டாமா அவர்களும் இந்த தமிழர்கள் விடயத்தில் ஒரே மனதைத்தான் கடைபிடிக்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்கு முக்கியமாக மூன்று உறுதிமொழிகளை தந்திருக்கின்றார்கள். அதில் முதலாவது இந்த இலங்கை அரசாங்கத்தை ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு கொண்டு செல்வது, அதை கட்டாயம் அவர்கள் டெலிவர் பண்ணுவார்கள். ரெண்டாவது, இந்த மேக்னிட்ஸ்கி சாங்ஷன், அந்த மேக்னிட்ஸ்கி சாங்ஷன் ஸ்கீமிலே அமெரிக்காவும் கனடாவும் சாங்ஷன் பண்ணியுள்ள அரசியல் தலைவர்களையும் இராணுவ தளபதிகளையும் நிச்சயமாக தாங்கள் பதவிக்கு வந்து நூறு நாட்களுக்குள் தடை செய்வார்கள். பிரித்தானியாவுக்கு வர முடியாமல் தடை செய்தார். மூன்றாவது முக்கியமான இது என்னவென்றால், தொழிற்கட்சி தான் அந்த அயர்லாண்டிலே தீர்வை கொண்டு வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது. அவர்களுக்கு நியாயமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது. அதேபோல் கோர்டன் பிரவுன் அவர்கள் ஸ்காட்லாண்டுக்கும் வேல்ஸுக்கும் டிவோல்ட் கவர்மெண்ட் ஒன்றை செட்டப் பண்ணுவதற்கு மிக முக்கிய சூத்திரதாரியாக இருந்தார்கள். எனவே தொழிற்கட்சிக்கு அனுபவம் இருக்கின்றது. இப்படியான இனப்பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு முறையை கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கின்றது. அந்த முறையிலே இந்த தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமையை பெற்று தருவதற்குரிய ப்ரோசஸை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுவார்கள். அதன் முன்னோடியாக எங்களுடைய தமிழ் இனப்பிரச்சனையை கவனிப்பதற்கு ஒரு ஸ்பெஷல் என்வாய், ஒரு முக்கியமான நபரை அவர்கள் நியமிப்பார்கள். அவர் இங்கே இருக்கக்கூடிய ஃபோரன் காமன்வெல்த் அண்ட் டெவலப்மெண்ட் ஆஃபீஸருடன் சேர்ந்து வேலை செய்து, அயராது ஓல வேலை செய்து, முக்கிய அயல்நாடான இந்தியாவுடனும் அமெரிக்காவுடனும் யூரோப்புடனும் சேர்ந்து தமிழ் தலைவர்களையும் சந்தித்து ஒரு ஒரு சிங்கிள் இஷ்யூவை கையில் எடுத்து அதை தீர்ப்பதற்குரிய ஆவண செய்வதார்கள். அதாவது இந்த மூன்றாவது விடயம்தான் முக்கியமானது. முதல் ரெண்டும் முக்கியம்தான். ஆனால் எங்களுக்கு முக்கியம் என்னவென்றால் எங்களுடைய காலத்திலே ஈழத்தில் இருக்கக்கூடிய அந்த இனப்பிரச்சனையை தீர்ப்பது முக்கியம். அதனை முன்னின்று நடத்துவதற்கு தொழிற்கட்சி உறுதியளித்துள்ளது.
நீங்கள் கூறுகின்ற விடயங்கள் அனைத்தும் மிக முக்கியமானதும் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் எதிர்பார்ப்புகளோடு பார்த்திருக்கக்கூடிய விடயமாக இருந்தாலும் தொழிற்கட்சியின் சார்பில் நீங்கள் கூறுகின்ற விடயங்கள் நடைமுறைப்படுத்துவதில் தமிழ் புலம்பெயர் அமைப்புகளிடையில் எப்படியான ஒரு ஒழுங்குபடுத்தல் அல்லது கருத்தொற்றுமை இந்த சூழ்நிலையில் முக்கியம் என நீங்கள் கருதுகிறீர்கள்?
ஆம், என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் என்றால் என்னை பொறுத்தவரையில் டயஸ்போரா தமிழ்ஸ் எல்லோரும் இந்த மூன்று விடயத்திலும் நாலாவது விடயமான ஜெனசைடிலும் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றார்கள். இவரும் அதனை இல்லை என்று சொல்வதில்லை. எனவே எங்களுடைய முயற்சி கட்டாயமாக பலனளிக்கும். ஆனால் நான் இங்கு குறிப்பிடுவது என்னவென்றால், நான் முதலும் குறிப்பிட்டிருக்கின்றேன், அதாவது இந்த கருத்து கணிப்பின்படி தொழிற்கட்சி வெல்வதற்கு வாய்ப்புண்டு. எனவே இந்த பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் நீங்கள் எங்கிருந்தாலும் அங்கு அங்கு இருக்கக்கூடிய தொழிற்ச தொழிற்கட்சி அதாவது லேபர் பார்ட்டி சார்பாக போட்டியிடும் அந்த கேண்டிடேட்டுக்கு உதவி செய்து, உதவி என்பது லீவ்லெட் போடுவதும் கேன்வாஸ் பண்றதுக்கு உதவி செய்வதும் தான். அவர்களை சந்தித்து இப்பொழுதே நீங்கள் அவர்களை பரிச்சயமாக்கினால் நாங்கள் குறிப்பிடுற இந்த விடயங்களை மிக துரிதமாக செய்யலாம். எனவே இந்த பதினாலு வருடங்களிலும் தமிழ்ஸ் ஃபார் லேபர் இந்த ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பை கல்டிவேட் பண்ணி இருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த இனி வரப்போற இந்த ஐந்து கிழமையும் மிக முக்கியமானது. எனவே தமிழர்கள் ஒன்றிணைந்து, அதாவது சொல்வார்கள், இந்த பந்தயம் கட்டும் போது வெல்லக்கூடிய குதிரைக்கு கட்டுவது முக்கியம். இது ஒப்வியஸ் லேபர் பார்ட்டி வெல்ல போகின்றது என்று. எனவே நீங்கள் எல்லோரும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தொழிற்கட்சிக்கு ஓட் போடுவது மாத்திரமல்ல, மற்ற விடயங்களிலும் உதவி செய்து அந்தந்த இனி வரப்போகின்ற எம்பி மேரை பரிச்சயமாக்கினீர்களா இருந்தால் அது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்.
பிரித்தானிய தொழிற்கட்சியை பொறுத்தவரையில் நீண்ட காலமாக ஆட்சியை கைப்பற்றுவதில் கடும் பிரயத்தனம் எடுத்தும் கூட முயற்சி கைகூடவில்லை. நீங்கள் இப்போது எதிர்பார்ப்போடு இருக்கின்றீர்கள், அதற்கான சூழ்நிலை இருப்பதாகவும் கூறுகின்றீர்கள். இவை தொடர்பில் வாக்காளர்களிடம் ஆங்காங்கே சில விரக்தியும் அல்லது தேர்தல் காலங்களில் அதில் ஈடுபாடற்ற தன்மையும் இருக்கின்றது. அதற்கான அதனை அதிகரிப்பதற்கு குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையர்களை பொறுத்தவரையில் இந்த வாக்களிப்பு உங்களை பொறுத்தவரையில் எப்படி முக்கியம் அல்லது எப்படி வாக்களிப்பை அவர்கள் மத்தியில் ஆர்வத்தை தூண்டுவதற்கு என்ன விடயங்களை நீங்கள் கையாளுவதாக உத்தேசித்திருக்கின்றீர்கள்?
முக்கியமாக எனக்கு தெரியும் தமிழ் மக்கள், அதாவது பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வெல் இன்டகிரேட்டட் என்பார்கள். அதாவது அவர்கள் ஒட்டி பிணைந்துதான் இருக்கின்றார்கள் இந்த பிரித்தானிய பெரும்பான்மை மக்களுடன். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு இந்த நாட்டினுடைய எக்கானமியும் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் முக்கியம். ஆனாலும் எனக்கு தெரியும், உள்ளார அவர்கள் அந்த ஈழத்திலே கஷ்டப்படக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு விடிவை கொண்டு வருவதில் முக்கிய பங்காற்ற விரும்பி இருக்கின்றார்கள். வெளிப்படையாக செய்யாவிட்டாலும் உள்ளுக்குள்ளே இருக்கின்றது. எனவே இந்த தேர்தல் ஒரு முக்கிய சந்தர்ப்பம். அனைத்து தமிழர்களும் முதலாவதாக சென்று வாக்களிக்க வேண்டும். நீங்கள் இந்த தொழிற்கட்சி உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலும் எங்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமாகவும் ஒரு பாசிட்டிவான நிலையை கொண்டு வருவார்கள் என்று தீர்மானித்தால் அவர்களுக்கு வாக்களிப்பது முக்கியம். உங்களுக்கு தெரியும், இந்த பதினாலு வருட காலங்களாகவும் இங்கிருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு கிராஸ் பார்ட்டி பேசிஸ் தான் எங்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமாக இந்த கன்சர்வேட்டிவ் கவர்மெண்ட் கதைத்து கொண்டிருந்தோம். ஆனால் எந்த விதமான டேஞ்சிபிள் மறுமொழியும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. மிக முக்கிய உதாரணம் என்னவென்றால், அமெரிக்கா என்ன செய்தாலும் ஃபாலோ பண்ணுகின்ற இந்த பிரித்தானிய அரசாங்கம் அமெரிக்கா அந்த இராணுவ தளபதி சவேந்திரா சில்வா போன்றவர்களை தடை செய்தும் இவர்கள் செய்யவில்லை. அது ஒரு தமிழ் மக்களுக்கு அவர்கள் செய்த ஒரு அடாத்தான காரியம், அதாவது ஒரு இன்சல்ட்டாகத்தான் நான் பார்க்கின்றேன். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எங்கெங்கு தொழிற்கட்சி வெல்லும் என்று கருதுகிறீர்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு ஓட் பண்ணி அந்த எம்பிமாருடன் பரிச்சயாவது பரிச்சயமாக வருவது முக்கியம் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
பிரித்தானியாவுக்கும் ஈழத்தமிழர்கள் அல்லது இலங்கையர்களுக்குமான தொடர்பு என்பது நீண்ட நெடுகாலமாக இருக்கின்றது. பலர் அங்கு குடியேறி இருக்கின்றார்கள், தொழில் ரீதியாகவும் பல்வேறுபட்ட முன்னணியில் இருக்கின்றார்கள். ஆனால் அரசியல் பிரவேசம் என்பது இன்று வரை சாத்தியப்படவில்லை. கனடாவில் சாத்தியப்பட்டிருக்கின்றது, ஆஸ்திரேலியாவில் சாத்தியப்பட்டிருக்கின்றது, அதே போன்று சுவிட்சர்லாந்தில் கூட இலங்கையருடைய அரசியல் பிரவேசம் சாத்தியப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவில் தொடர்ச்சியாக அதற்கான வாய்ப்புகள் கை நழுவப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இப்போது நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் ஈழத்தமிழர்கள் சார்பிலான பிரவேசம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? அதனையும் கடந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இலங்கையர் என்று இலங்கையரை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒருவர் நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கின்றார். ரணில் அவர்களுடைய பெயர் அந்த காலப்பகுதியில் பேசப்பட்டது. ஆனால் ஈழத்தமிழர்களுடைய பிரவேசம் இல்லை. பிரித்தானியாவில் கணிசமான ஈழத்தமிழர்கள் இருக்கின்றார்கள். ஏன் அரசியல் பிரவேசம் அவர்களை தடை செய்கின்றதா, அல்லது அதற்கான வாய்ப்புகளை இரண்டு பிரதான கட்சிகளும் அவர்களுக்கு வழங்குவதை தவிர்க்கின்றன?
ஆம், இதில் முக்கியமாக என்னவென்றால், இந்த இங்கு பிரித்தானியாவில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை மிக கவனமாக படிப்பித்து அவர்கள் எல்லாம் பெரிய பெரிய பதவிகளில் இருக்கின்றார்கள். என்ன முக்கியமான காரணம் என்றால், என்னை பொறுத்தவரையில் politics will not pay you. அதாவது உங்களுக்கு சம்பள ரீதியாக பொலிட்டிக்ஸில் ரிலேட்டிவாக நீங்கள் எந்த விதத்தையும் உழைக்க மாட்டார்கள். அதனால் தான் என்னவோ தமிழர்கள் அதிகமாக டாக்டர்ஸாகவும் இன்ஜினியர்ஸாகவும் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸாகவும் அக்கௌண்டன்ஸாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனாலும் நல்ல செய்தி என்னவென்றால், அண்மை காலங்களில் அவர்கள் கவுன்சிலர்ஸாக வர துவங்கி இருக்கின்றார்கள், எம்பியாக வர முயற்சிக்கின்றார்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சட்டன் அண்ட் சீம் என்ற தொகுதியில் கிருஷ்ணி ரிஷிகரன் என்ற ஒரு பெண் தொழிற்கட்சி சார்பாக போட்டியிடுவதற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நாங்கள் அனைவரும் தமிழ்ஸ் ஃபார் லேபர் மாத்திரமல்ல, அங்கிருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் அவர்களுக்கு ஆதரவளிப்பார்கள், அவர்களை வெல்ல வைப்பதற்கு ஆவண செய்வார்கள். ஆனால் எனக்கு தெரியும் இது ஒரு கடினமான ஃபைட். அதாவது ஏற்கனவே கன்சர்வேட்டிவ் கட்சி தான் அங்கே எம்பியா இருக்கின்றது, பின்னர் லிபரல் டெமோக்ராட் இருக்கிறது, பின்னர் லேபர் இருக்கிறது. ஆனாலும் இந்த தேர்தலில் தொழிற்கட்சி இருபத்தாறு வீத ஸ்விங்குடன் சில தொகுதிகளை கைப்பற்றி இருக்கின்றது. எனவே இந்த இந்த சட்டன் அண்ட் சீமையும் கைப்பற்றலாம், நாங்கள் உறுதியாக ஒர்க் பண்ணலாம். அதை செய்வது முக்கியம். மற்ற உங்களுடைய முக்கியமான கேள்வி, எங்களுடைய தமிழ் இளைஞர்களும் யுவதிகளும் அரசியலில் ஆர்வம் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் முழு மனத்துடன் எந்த பார்ட்டியுடன் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் டாக்டரா ஒர்க் பண்ணுவதா அரசியலுக்கு வருவதா என்பதுதான் கேள்வி. எங்களுடைய நாடுகளைப் போலதான் இங்கும் அரசியல் மிகவும் சேலஞ்சிங், அதாவது கொஞ்சம் கஷ்டமான விடயம், அது தெரியவில்லை. ஆனாலும் நான் ஒரு நல்ல செய்தியை குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த பிரித்தானியாவில் இந்த முறை வெல்லக்கூடிய ஒரு முக்கிய தொகுதி ஒரு தமிழ் பெண்மணிக்கு கிடைக்க இருக்கின்றது. அதற்குரிய ஒரு நல்ல செய்தி விரைவில் கிட்டும் என நம்புகின்றோம். தொழிற்கட்சி உறுதி அளித்திருந்தது இந்த முறை வெல்லக்கூடிய ஒரு தொகுதியில் தமிழருக்கு இடம் கொடுப்போம் என்று. நாங்கள் அந்த நல்ல செய்தியை இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஒட்டுமொத்தத்தில் உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் முழுமையான ஒரு வாக்களிப்பும் ஈடுபாட்டோடு ஈழத்தமிழர்கள் பங்கு பெறுகின்ற பட்சத்தில் முயற்சி செய்தால் இரண்டு நாடாளுமன்ற பிரவேச பிரவேசத்தை உறுதிப்படுத்தலாம் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா உங்களுடைய கருத்தின் அடிப்படையில்?
ஆம், கட்டாயமாக. நாங்கள் குறிப்பிட்டவாறு ரெண்டு தொகுதிகளில் ஒன்று கன்ஃபார்ம் பண்ணப்பட்டு விட்டது. அதாவது கிருஷ்ணி அவர்களுடைய தொகுதி அவர்களுக்கு அளிக்கப்பட்டு விட்டது. அவர் ஆல்ரெடி அந்த கம்பெனியை தொடங்கி இருக்கின்றார். இரண்டாவதனுடைய முடிவு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் வரும் என நம்புகின்றோம். அந்த ரெண்டு தொகுதியையும் நாங்கள் கட்டாயமாக பாடுபடுவோம். அந்த மற்ற தொகுதிகளில் இருப்பவர்களும் அந்த தொகுதிக்கு சென்று உதவி செய்யத்தக்கதாக இருக்கும். நாங்கள் அதை பற்றி புரிதல் சந்தர்ப்பத்தில் மக்களுடன் தொடர்பு கொண்டு கதைப்போம்.
இப்போது கடந்த காலங்களில் இலங்கை அரசினுடைய சில செயற்பாடுகளுக்கும் நாங்கள் அந்த சில விடயங்களில் அழுத்தம் கொடுக்கின்ற போது நாடுகள் என்கின்ற வகையில் இலங்கை அரசோடு சில விடயங்களை தாங்கள் இணங்கிச் செல்ல வேண்டிய ஒரு நடைமுறை இருப்பதனால் அவ்வாறான விடயங்களை கையாள்வதாகவும் குறிப்பிட்டிருந்தார்கள். இனி வருகின்ற நாட்களில் ஒரு வெளிப்படையான கலந்துரையாடல் ஒன்றை புதிய தொழிற்கட்சி அரசாங்கம் நிறுவப்படுகின்ற பட்சத்தில் வாய்ப்பு இருக்கின்றதா? வெளிப்படையான கலந்துரையாடல், ஈழத்தமிழர்களுக்கான வெளிப்படையான ஒரு முக்கியத்துவத்தை உணர்வதற்கு.
ஆம், கட்டாயமாக நான் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தி இருக்கின்றேன். நாங்கள் அந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் முறையாக இங்கே இருக்கக்கூடிய பிரித்தானிய ஃபாரின் செக்ரட்டரி டேவிட் மிலிபேண்ட் அவர்களை ஒரு இருநூறு பேர் கொண்ட ஒரு ரூமிலே முன்னூறு பேர் அடைத்து வைக்கப்பட்டு கண்டிருந்தோம். அப்பொழுதுதான் முதல் முறையாக டேவிட் மிலிபேண்ட் அவர்கள் தமிழர்களுடைய பிரச்சனையை நேரடியாக கண்டு அறிந்திருந்தார். அன்றிலிருந்து அவர்கள் பெரிய மாற்றம் இருந்தது. ஆனால் என்ன குட் நியூஸ் என்றால், கடந்த பதினாலு வருடங்களாகவும் இனி அந்த பிரதான மந்திரி சபையில இருக்கக்கூடிய, அதாவது ஷேடோ கேபினட் ஆக இருக்கின்றவர்களுடன் நாங்கள் ரெகுலராக, நாங்கள் மாத்திரமல்ல அடுத்த மேல ஆர்கனைசேஷன்ஸும் கதைத்து அவர்களுக்கு எங்களுடைய பிரச்சனை தெரியும். எனவே என்னுடைய நம்பிக்கை, நாங்கள் அரசாங்கத்துக்கு வந்தால் உடனேயே எங்களுடைய பிரச்சனை எடுக்கப்பட்டு அதற்குரிய தீர்வு திட்டங்கள் முறைப்படி செய்யப்படும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதாவது நீங்கள் குறிப்பிட்டவாறு எங்களுக்கு அக்சஸ் இருக்கும். அதாவது பிரதம மந்திரி துவக்கம் ஃபாரின் செக்ரட்டரி வரையும் எங்களுக்கு அக்சஸ் இருக்கும். அதை நாங்கள் சரியாக பயன்படுத்துவோம். அது இன்னும் ஒரு ரீசன், நாங்கள் இந்த பதினைந்து வருடமாகவும் எந்த ஒரு நாளும் நாங்கள் லேபர் பார்ட்டியிடம் எங்களுக்கு ஒரு தொகுதி வேணும், எம்பி வேணும் என்பதை முதன்மைப்படுத்தி கதைக்கவில்லை. ஏனென்றால் என்னை பொறுத்தவரையில் முக்கியமாக எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அதை விட இமீடியட்டாக செய்ய வேண்டும் என்னவென்றால், அந்த காணாமல் ஆக்கப்பட்ட போராளிகளையும் பொதுமக்களையும் தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி அறுநூறு நாட்களுக்கு கிட்டாக அலைந்து கொண்டிருக்கின்ற அந்த தாய்மாரும் பெற்றோரும் பிள்ளைகளும் படுகின்ற அவலத்தை நிறுத்துவதற்கு நாங்கள் கட்டாயமாக ஒரு முடிவெடுக்க வேண்டும். அதற்கு ஆவண செய்வது இந்த முதல் ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ளையும் செய்ய வேண்டும் என்பதும் என்னுடைய ஒரு முயற்சியாக இருக்கும் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பிரித்தானிய நாடாளுமன்ற தேர்தலினுடைய எதிர்பார்ப்பும் ஈழத்தமிழர்களுடைய பங்களிப்பும் தொடர்பிலான பல்வேறுபட்ட விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள். தொடர்ந்தும் மேலதிகமான தகவல்களை பெறுவதற்காக நாங்கள் உங்களை தொடர்ந்தும் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்வோம் என்கின்ற தகவலோடு ஊடறுப்பு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழ், நன்றி நேயர்களே.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.